ஒரு கூடுதல் முயற்சி. ஒவ்வொரு நாளும் ஒரு வயதான செருப்பு தைப்பவர் தன் சிறிய கடையை மெதுவாக திறப்பார். அவருடைய கைகள் கரடுமுரடாக இருந்தாலும் அவரின் வேலை மிகுந்த கவனத்துடனும் நேர்மையுடனும் இருக்கும். வாடிக்கையாளர்கள் அவசரமாக இருந்தாலும் அவர் ஒவ்வொரு செருப்பையும் அன்புடனும் பொறுமையுடனும் தைப்பார். ஒரு நாள் அதை பார்த்துக் கொண்டிருந்த ஒரு சிறுவன் கேட்டான், ஏன் இவ்வளவு மெதுவாக வேலை செய்கிறீர்கள்? அந்த முதியவர் சிரித்தபடியே சொன்னார், நான் மெதுவாக வேலை செய்யவில்லை மகனே, நான் நேர்மையாக வேலை செய்கிறேன். ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள் அந்த கடைக்குள் அழகான உடை அணிந்த ஒரு மனிதன் வந்தான். அவனைப் பார்த்ததும் அந்த செருப்பு தைப்பவரின் கண்கள் நின்றுவிட்டன. அவன்தான் அந்த சிறுவன். அவன் புன்னகையுடன் சொன்னான், நான் பல கடைகளுக்குச் சென்றேன். ஆனால் திரும்பி வந்தது உங்களிடம்தான். விலையை மக்கள் மறந்து விடுவார் என்று மெதுவாகச் சொன்னான். ஆனால் தரத்தை அவர்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். அதாவது தொடர்ச்சியான முயற்சியும் நேர்மையும் தான் உண்மையான வெற்றியின் அடிப்படை.